வணக்கம் அவர்களே, இது பிரான்ஸில் பாரிஸிலிருந்து உதவி செய்கிற ஒருத்தர். முந்தி சாரி வித்த ஒரு அக்கா இப்போ உதவி எதை செய்கிறா அவங்க ஊரில். அவள் வந்து எப்படி எங்களை மக்களை பார்க்குறா அப்படின்னு, அதாவது மக்களை எருமைன்றா. நீங்களே இந்த வீடியோவை பாருங்கோ.
இந்த எருமை எருமை படி படி எருமை படித்த எருமையா படிக்காத எருமையாண்ட எனக்கு தெரியல. 600 பிள்ளைகளுக்கு நாங்கள் பேப்பருக்காகத்தான் பேப்பர் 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 எழுதுகிற, அடிக்கிற, அச்சடிக்கிற பேப்பர் இருக்குது. கொஸ்டின் கொஸ்டின் மார்க் ஸ்வர் பதில், அந்த பேப்பர் அடிக்கிறதுக்கு தான் உதவி கேட்குறோம். ஏனென்றால்
உதவி கேட்குற முறையா இது? மக்களை எருமைன்றீங்களா? எருமைகள்ட்ட தான் உதவி கேட்குறீங்களா? 10 20 அவன் கணக்கு தான் நான் கேட்டிருக்கான். கணக்கு கேட்டால் சொல்ல வேண்டியதான், ஓகே இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குற முறையோ கதைக்கிறது எல்லாமே அவன் கோவத்தை அடக்கி வச்சு கொண்டு தான் கதைக்கணும். இவைக்கு இந்த தொழிலுக்கு வந்துட்டோம்னு சொல்லிச்சுன்னா அப்புறம் என்னத்துக்கு இதெல்லாம் பார்க்கணும்? இந்த தொழிலில் பொறுமை தானே முக்கியம். அந்த எருமை எருமை என்று சொல்லினமே இந்த எருமைகிட்டேருந்து அதை படிக்கலாம் இவன் அந்த பொறுமையை.
600 பிள்ளைகள் எக்கச்சக்கமான காசு. 10 20 நீங்கள் போடுங்க. அதுக்கு
10 20 கேட்டால் கூட இங்கே போடுறீங்க இல்லை, அதுதான் அந்த அக்கா கோவப்பட்டு உங்களை திட்டுறா. இல்லை சொன்னால் அந்த வார்த்தையை வந்து நேரடியாக சொல்ல முடியாமல் ஒரு விரக்தி நிலையில தான் இந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் அவ கொடுக்குறான். விளங்கி கொண்டு ஏதாச்சும் போடுங்கடா எருமைகளே.
பிறகு உட்கார்ந்து கணக்கை பாருங்க. மிஞ்சி நாள் உணவு கொடுக்கறதாக நாங்கள் சொல்லி இருக்கிறோம். முத காதை இழுத்து வச்சு கேட்டுட்டு என்ன இந்த அக்கா சொல்றான்னு கேட்டுட்டு கதைங்க. ஓகே, உங்களெல்லாம் உங்களை மாதிரி ஆட்களால தாண்டா நிறைய பேர் படிக்காம ஏதோ கூலி வேலைக்கு போய் சாப்பிடுவோன்ட்டு இருக்குது.
அக்கா சொன்னதுலேயே மிகப்பெரிய காமெடி இதுதான். அதாவது என்னென்னு சொன்னால், இந்த 10 20 போடாத உங்களால், இந்த எருமைகளால் தான் அங்கே எல்லாருமே படிக்காமல் இருக்கிறாங்களா. பிரம்மாதம். 10 20 வேணுமெண்டா என்னவும் சொல்லுவாங்க போல இருக்கு.
அடே ஒன்று நல்லது செய்யுங்க, இல்லை விஷத்தை குடிச்சிட்டு செத்து போயிருங்கடா.
என்ன இதில் சொல்ல வரான்னு சொல்லி சொன்னால், தனக்கு 10 20 போடட்டுமா இல்லைன்னு சொன்னால் நீங்கள் விஷத்தை குடிச்சு சாகுங்கள், உயிரோடு இருக்கிறதுக்கே தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி பார்த்தா இவா கூட உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னால், புது காசு சொந்தமாக இவா தண்டை காசில் போடுறான் இல்லை, அடுத்த காசில் என்ன போடுறான், அது அவனே நேரடியாக உதவி செய்வானே. அப்புறம் இவா என்னதுக்கு உலகத்தில் தண்டைச்சோராக இருக்கிறா? இவா தான் முதல் சாவனம் அப்படி பார்த்தாலும்.
பிரியோசனமா நாட்டுக்கு இடவெளிக்கு இடம் கொடுத்துட்டு போய் சேருங்கடா. ஏன்டா இப்படி இருக்கிறீங்க? மிருகத்துக்கும் இப்படித்தான் செய்றீங்க, மனிதருக்கும் இப்படித்தான்.
அவ்வளோக்கு உதவணும்னு ஆர்வமாக இருந்தால் சொந்த காசில் உதவி செய்து கொள்ளுங்கள். அப்படி உங்களால் உதவி செய்ய இயலாதுன்னு சொல்லி சொன்னால் அமைதியாக இருந்து கொள்ளுங்கள். அதே உங்களுக்கு நீங்கள் ஊருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அடுத்தவன்ட காசை வாங்கி தான் நீங்கள் உதவி செய்ய போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் வார்த்தைகள் நாகரிகமாக மற்றவர்களை பார்த்து பேச தெரிஞ்சு கொள்ளுங்கள். இல்லைன்னு சொல்லி சொன்னால் பிரியோசனம் இல்லை. இப்போ இதே இந்த வார்த்தை இப்படி கேவலம் கட்டு வருதுன்னு சொல்லி சொன்னால் உதவி செய்கிறதுக்கு யாரும் இல்லை, கேட்டு கேட்டு பார்த்து ஒன்றும் சரி வருது இல்லைன்றே தான் இப்படியான வார்த்தைகள் வருது. இது கடைசி ஆயுதம். ஆக மக்களுக்கு நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் உதவி செய்ய போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையாக பிரச்சனை இல்லை, அது எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ஊரில் கஷ்டப்படணுன்றதுக்கு உதவி செய்யுங்க. ஆனால் என்ன, நீங்கள் நேரடியாக போய் உதவி செய்யுங்க. அதுதான் உங்களுக்கும் மதிப்பு, அந்த உதவியை வாங்குறவனுக்கும் மதிப்பு. இந்த இடையில இருக்கிற சில்லறைகள கையில் வந்து காசு ஒரு நாளும் கொடுக்காதீங்க. அது நீங்கள் உதவி அவனை அந்த நேரடியாக பாதிக்கப்பட்டவனை வந்து நீங்கள் அவமானப்படுத்துகிற மாதிரி தான் முடியும். ஏன்னா இவங்க காசு வாங்குற உங்களை இப்படி தான் மதிக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், அங்கே உதவி செய்கிற கஷ்டப்பட்ட அந்த உதவி தேவைப்படுற பாவப்பட்டதில் எப்படி மதிப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்கோ.
அதை மனசில் வச்சு கொண்டீங்கன்றாலே இந்த ஏஜென்ட்டுகள்ன்ற தொல்லை வந்து தீரும். நன்றி.